இந்த ரோடு போடுறதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை கோடி செலவாயிருக்குமோ அத்தனை கோடிக்கு மேலே வசூல் பண்ணிட்டானுங்க.
ஆ. சரி.
ஆக்சுவலாக நாங்கள் வண்டிக்கெல்லாம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், ரோடுக்கு டேக்ஸ் கட்டிட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் டோல் முடிஞ்சிச்சு.
சரி.
அதுக்கு மேலே இவனுங்க டோ டோலை வந்து இன்னமும் வசூல் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. எதுக்கு வசூல் பண்ணுறாங்கன்னு தெரியல.
அவங்க போட்ட ரோடு எல்லாம் இப்ப எல்லாம் மறுபடியும் அகைன் டேமேஜ் ஆயிடுச்சு எல்லாம். இப்ப மறுபடியும் Tollgate ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முடிவு இல்லை. இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணாதான், ஒன்றிய அரசு ஏதாவது பண்ணாதான்.
ஓப்பனா இது இந்த வருஷத்துல ஆரம்பிச்சாங்க, இத்தனை வருஷம் டெண்டர் அப்படின்னா அது என்ன பேசிஸ்ல மறுபடியும் ரினியூவல் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து பப்ளிக் தெரியுற மாதிரி வச்சாங்க அப்படின்னா அவங்களும் எதுக்காக பண்றாங்க. ஸோ இது இப்போ மறுபடியும் இந்த இடத்துல ஒரு ஹைவேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அப்படின்னா அப்போ வந்து மறுபடியும் டோல் ஃபேர் எக்ஸ்டெண்ட் பண்றது, டெண்டரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றது ஓகே அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இது வந்து ஒரு இம்ப்ளைடா நடக்கிற ஸ்கேம் மாதிரி தான் தெரியுது.
நம்ம என்ன செஞ்சாலுமே, என்ன நடந்துக்கிட்டாலுமே ஒரு வாரம் பத்து நாளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக திரும்பி புலம்பிக்கிட்டோ வேதனை போட்டோ திரும்பி அந்த வேலையை செய்யத்தான் போகிறோம். யாருமே அதுக்கு வந்து ரிவைஸ் பண்ணி அந்த ஏற்றின விலையை வந்து குறைச்சதாக சரித்திரமே கிடையாது.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கூடுறப்ப அதை என்னென்ன கொடுத்தனும் செய்யும். இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ண வேணாமான்னு ஓனருக்கு தான் முடிவு பண்ணணும்.
கட்டணம்லாம் நேத்துல இருந்து அஞ்சு ரூபாயில இருந்து முப்பது ரூபா வரைக்கும் உயர்ந்திருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து?
ஆமாங்க. உயர்ந்தது அது அடிக்கடி இப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்து பத்து ரூபா சேர்ந்துட்டு இருக்குது.
சரி, சரிங்க. சரிங்க.
டோல்கேட்டே இப்போ முழுக்க எடுக்கிறதுங்க தான் நம்ம சங்கத்தில் ஒரு ஐடியா இது பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க.
அது இந்த வாரம் தான் தெரியும்.
அதான் அதை அதை எப்படி பாக்குறீங்க?
லோடு வண்டிக்கு உண்டான அந்த சரக்கு வாகனம் பூரா வர்றதெல்லாம் நம்ம கடையில், மளிகை கடையில் இந்த மாதிரி நம்மளுக்கு உணவுக்கு வர பொருள் பூராமே ரேட்டு ஏறும். இதுக்கெல்லாம் மத்திய அரசாங்கம் தான் காரணம். நாங்கள் பார்ட்டிகிட்ட பேசி தான் நாங்கள் வாடகையில் சேர்த்தி வாங்குற மாரி இருக்கும்.
ஆ.
அப்படி சேர்த்தி கேட்குறப்ப எங்களுக்கு வாடகை வந்து கொஞ்சம் டல்லாகும்.
செல்லம்.
பொருளெல்லாம் அதுக்கப்புறம் பார்சல் சர்வீஸு இந்த மாரி பஸ்ஸில் அந்த மாரி தான் கொண்டு வர இது பண்ணுவோம்.
இந்த ரோடு போடுறதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை கோடி செலவாயிருக்குமோ அத்தனை கோடிக்கு மேலே வசூல் பண்ணிட்டானுங்க.
ஆ. சரி.
ஆக்சுவலாக நாங்கள் வண்டிக்கெல்லாம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், ரோடுக்கு டேக்ஸ் கட்டிட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் டோல் முடிஞ்சிச்சு.
சரி.
அதுக்கு மேலே இவனுங்க டோ டோலை வந்து இன்னமும் வசூல் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. எதுக்கு வசூல் பண்ணுறாங்கன்னு தெரியல.
சரி.
காசை கொண்டு போய் எங்கே கொட்டுறானுங்கன்னு தெரியல.
சரி.
ரோடு வந்து ஃபாரின்லலாம் பட்டையாக போட்டு வச்சிருக்கானுங்க. இவனுங்க என்ன ரோடு போட்டு வச்சிருக்கானுங்க, இதுக்கு வருஷ கணக்கில் வசூல் பண்ணிட்டு கிடக்குறானுங்க. இதுல வேற அமௌண்ட்டை வேற மாத்தி மாத்தி ஏத்திட்டு கிடக்குறானுங்க. இந்த மாதிரியே போயிட்டு இருந்ததுன்னா சீக்கிரம் தமிழ்நாடு நாசமா போயிடும். இவன் நாலு பேர் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன், நான் வந்து நல்லது செய்வேன், எனக்கு ஓட்ட போடுங்கம்மா. அவன் என்னம்மா இவனோட பெட்டரா செஞ்சுட்டு அவன் ஓட்ட போடுங்கம்மா. எவனுக்கு ஓட்ட போட்டாலும் நமக்கு தான் ஆப்பு. இப்போ மோட்டார் ஓடுறதுனால தான் நம்ம இங்க இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு போய் அங்கே மாற்றி இங்கே மாற்றி இங்கே மாற்றி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தூக்கி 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 டாப்ல வச்சிட்டாங்கன்னா அவன் முதலாளி பூரா மோட்டாரை கொண்டு போய் ஓரம் கட்டி நிறுத்திட்டு எல்லாத்தையும் சோத்துக்கு சாவடிக்க போறான். அதுதான் நடக்க போகுது வருது எதிர்காலத்துல, கண்டிப்பா அதான் நடக்கும்.
Tollgate வந்து ஆயிரக்கணக்கான டோல்கேட்டுக்கு எவ்வளவோ பணம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் Tollgate வாங்கிட்டு தான் இருந்தாங்க. அது எல்லாம் அவங்க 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 எக்ரிமெண்ட் வந்து முடிஞ்சு போயிருக்கு இந்நேரம். அவங்க போட்ட ரோடு எல்லாம் இப்ப எல்லாம் மறுபடியும் அகைன் டேமேஜ் ஆயிடுச்சு எல்லாம். இப்ப மறுபடியும் Tollgate ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முடிவு இல்லை. இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணாதான், ஒன்றிய அரசு ஏதாவது பண்ணாதான். ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லை. அப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்டாலும் வந்து சென்ட்ரல் ஒன்றிய அரசுல வந்து சரியான பதில் இல்லை.
பதில்.
அவங்க வந்து யாரும் கேர் பண்ணிக்கிறது இல்லை. அதுக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான் ஏதாவது ஒன்று வழி பண்ணணும். லாரியில ஒரு தடவை வந்து டிராவல் பண்ணாரு. அவர் tollgate போயிருப்பாரு, ராகுல் காந்தி போயிருப்பாரு. ஸோ அவர் tollgate டுக்கு அந்த அதோட விளைவு என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு தடவை நான் நினைக்கிறேன் லாஸ்ட் இயர் அவர் டிராவல் பண்ணாருன்னு நினைக்கிறேன் லாரியில.
ஆமா.
அதனால அவர் நிச்சயமா வந்து குறைப்பாரு. லாரி டிரைவருங்களோட ஓனருங்களோட கஷ்டம் அவருக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். சாமானிய மக்கள்கிட்ட சாத்தியமாகாது. இன்னைக்கு வந்து படிச்சவங்க எவ்வளவோ, படிக்காதவங்க எத்தனை பேருன்னா என்ன, இன்னைக்கு இன்னைக்கு சாதாரணமா வந்து டெக்னிக்கல்ல வந்து எத்தனை பேருக்கு வந்து வந்து இந்தியால வந்து அவேர்னஸ் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாதுங்க.
சரி.
அதனால வந்து இது எந்த அளவுக்கு பயன் தரும் தெரியாது. ஆனா ஒண்ணு நிச்சயமா தப்பு மட்டும் நடக்குதுன்னு மட்டும் தெரியும்.
நம்ம என்ன செஞ்சாலுமே, என்ன நடந்துக்கிட்டாலுமே ஒரு வாரம் பத்து நாளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக திரும்பி புலம்பிக்கிட்டோ வேதனை போட்டோ திரும்பி அந்த வேலையை செய்யத்தான் போகிறோம். யாருமே அதுக்கு வந்து ரிவைஸ் பண்ணி அந்த ஏற்றின விலையை வந்து குறைச்சதாக சரித்திரமே கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பெரிய போராட்டமோ ஒரு தலைவர்களை வச்சோ நம்ம பெரிய போராட்டம் கூட பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த போராட்டத்தின் பேரில் வந்து அதுக்கு எந்த விடிவும் இருக்க போதா? அதனால் என்ன செய்வாங்கன்னா, சாதாரண மக்கள்லேருந்து நடுத்தர மக்கள் வரைக்கும் ரெண்டு வார்த்தை புலம்பிட்டு உங்களை மாதிரி ஆளு கேட்டால் நீ நானும் பேசிட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஏற்றின பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடைமுறைப்படுத்திக்கிறது.
கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்குது? எல்லாரும் கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்மளும் கட்ட வேண்டியது தான். ஆ இது வந்து எத்தன வருஷத்துக்கு டெண்டர் அப்படின்னு அவங்களே கொஞ்சம் ஓப்பனா வந்து எல்லாத்துலயும் போர்டு வச்சுட்டாங்க அப்படின்னா, எத்தன வருஷத்துக்கு உ- உண்டான டெண்டரு, இது எப்ப முடியுது, ரினியூவல் பண்றாங்க அப்படின்னா எந்த பேசிக்ல ரினியூ பண்றாங்க, இது எல்லாமே மக்களுக்கு டிரான்ஸ்பரா தெரியிற மாரி வச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது எல்லாமே அவங்களோட இதுல வச்சுக்கிறாங்க. இது நம்ம போறோம்னா ஒவ்வொன்னும் ஒரு ஆர்டிஐலயோ இல்ல வந்து எல்லாரும் கூகுள்ல போட்டோ ஒவ்வொரு இந்த டோலுக்கு எத்தன வருஷம் க- முதல்ல க கான்ட்ராக்ட் குடுத்துருக்காங்க என்னங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம போய் வாலண்டரியா உள்ள போய் தே- ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உள்ள போய் சர்ச் பண்ணோம்னா தான் தெரியுது. ஓப்பனா த இது இந்த வருஷத்துல ஆரம்பிச்சாங்க, இத்தன வருஷம் டெண்டரு அப்படின்னா, அது என்ன பேசிஸ்ல மறுபடியும் ரினியூவல் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து பப்ளிக் தெரியுற மாதிரி வச்சாங்க அப்படின்னா, அவங்களும் எதுக்காக பண்றாங்க? ஸோ இது இப்போ மறுபடியும் இந்த இடத்துல ஒரு ஹைவேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அப்படின்னா, அப்போ வந்து மறுபடியும் டோல் ஃபேர் எக்ஸ்டெண்ட் பண்றது, டெண்டரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றது ஓகே அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இது வந்து ஒரு இம்ப்ளைடா நடக்கிற ஸ்கேம் மாதிரி தான் தெரியுது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கார் வாங்குறப்ப ரோட் டேக்ஸ் எதுக்கு கொடுக்குறோம்? ரோட்ல போறதுக்கு தானே ரோட் டேக்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் நம்ம வெஹிக்கிள் வாங்குற இந்தியாவில் ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை வெஹிக்கிள் சேல் ஆகுது, எத்தனை வெஹிக்கிளுக்கு வந்து அவங்க டேக்ஸ் வாங்குறாங்க. ஸோ இதை நம்ம பேசுகிறோம்னா பேசிகிட்டே போகலாம். மாற்றம் வந்து யாரும் வந்து கொண்டாட முடியாது. நம்பர் ஒன்று, இது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் மாற்றம் கொண்டாட முடியாது. அது அவங்களே நினச்சோம்னாலும் வந்து சில எப்படி சொல்கிறது, சில பேரை வந்து ம சேஞ்ச் பண்ண விட மாட்டாங்க. ஆட்சி மாறிச்சுன்னா கண்டிப்பாக எல்லா ஆட்சி மாறினாலும் மாற்றம் வருது.
என்ன மாதிரி மாற்றம்னு நம்மளும் ஒவ்வொரு வருஷம் எதிர்பார்க்குறோம், ஏதாவது மக்களுக்கு பெனிஃபிட்டாக வருது அப்படின்னு. ஆனால் வந்து எதிர்க்கட்சி பழி வாங்குற மாற்றம் ஒன்று தான் நடக்குது, வேற எந்த மாற்றமும் நடக்கிறதில்ல.
ஏன்னா இப்ப
காலாவதியான Tollgate நிறையா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை முறைப்படி எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். காலாவதியான டோல்கேட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஏன் வசூல் பண்ணுறாங்கன்னு அது தெரியல. ஐம்பது ரூபா தான் சம்பாதிக்க போகிறேன், ஆனால் அறுபது ரூபா செலவு பண்ண போகிறேன். எனக்கு அறுபது ரூபா வரப்போகிறதில்ல, ஆனால் அறுபது ரூபா செலவு பண்ணுற இடத்துக்கு போயிட்டேன் ஐம்பது ரூபாயிலேருந்து.
எப்படி சமாளிக்கணும்னு ம்.
புதுசாக யாராவது வந்தாங்கன்னா நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வாய்ப்பு கம்மி தான் யாரும் நல்லது பண்ணுறதுக்கு.
என்ன பாதிக்கப்படுது?
ஆனால் டெய்லி நாங்கள் இப்போ நாங்கள் டெய்லி ரெண்டு ரெண்டு லோடு மூணு லோடு அடிக்கிறோம்.
சரிங்க.
இதில் ஏற்றுனதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப இதாக தான் இருக்குங்க. ஏத் ரேட் ஏற்றுனா இப்போ நாங்கள் அதை ரேட் ஏற்றி கொடுக்குறது அது மக்கள் தான், மக்களுக்கு தானே இப்போ ரேட் அதிகமாக தானே வருது. யார் சென்ட்ரல் கவர்மெண்ட் தாங்க.
சரி, சரிங்க. இது இதுக்கு தீர்வுன்னா என்ன தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் தான், ஆட்சி மாற்றம் வந்தால் தான் சொல்கிறாங்க.
அதான்.
நம்ம ஒன்றும் இல்லை, கரூருக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, ரோடே சரியில்லை, பைபாஸ் தான்.
சரி, சரிங்க.
ஆனால் பைபாஸ் நம்ம இருந்து க சுங்கக்கட்டணம் கட்டிகிட்டே போகிறோம்.
ஆ.
அங்கே எல்லாம் ரோடு நல்லாவே இல்லை.
இல்ல.
அதுக்கு அந்த பக்கம் போனோம்னா ஏகப்பட்ட மதுரை காலில் மதுரை வரல போனோம்னா ரெண்டு Tollgate என்னமோ இருக்குது. அதில் சும்மா எதுக்கு தான் காசு கொடுத்து போகிறோன்னே தெரியல.
அதனால் என்ன பாதிப்புனா, எப்படி சொல்ல வரேன்னா, வாடகையே எங்களுதெல்லாம் போகிறதே ரொம்ப கம்மி தான். வாடகை தான் சும்மா இதுக்கோசரம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதே இந்த மாதிரி அஞ்சு ரூபா ஜாஸ்தி பண்ணிகிட்டே இருந்தால் ஒன்றுமே இல்லை எங்களுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு இருந்து ஃபஸ்ட்டு பத்து ரூபா ஏற்றுனாங்க, அப்படி இப்படி இப்படி ஏற்றிட்டே இருந்தால் ஒன்றுமே இல்லை. இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோடெல்லாம் குற சொல்ல முடியாது, அதெல்லாம் நல்லா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. சரி.
எல்லாம் ஏறுது, எங்களுக்கு வண்டிக்கு வாடகை மட்டும் ஏற மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? எல்லாம் அதே தான் போடுறாங்க. அந்த காலத்துலேருந்து ஒரே வாடகை தான் போடுறாங்க. எல்லாமே விலை ஜாஸ்தி ஜாஸ்தி பண்ணால் கூட எங்களுக்கு வண்டிக்கு வாடகை போடுறது பழைய வாடகை தான் போடுறாங்க.
சுங்கக்கட்டணம் உயர்ந்திருக்கிறது குத்தந்தாங்க. ரோடு என்ன நல்லா இருக்குதுங்களா? ரோடு ஒன்றும் சரியில்லை தான். விலைவாசி விற்கிறதுக்கு டீசல் விலை குறைஞ்சிருக்கு. சுங்க கட்டணம் ஏறுனா நாங்கள் எங்கே போகிறது? முதல்ல போட்டவங்களாம் விற்றுப்புட்டு வீட்டில் இருக்கலாம். காரணம் அரசியலை தான் சொல்லணும். எந்த அரசியல்வாதியும் நம்ம சொல்ல முடியாது. கவர்மெண்ட்டு தான் அதுக்கு பொறுப்பு. இது வந்து கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும். அவங்க தனியார்கிட்ட விட்டது அவங்க கவர்மெண்ட்டோட தப்பு. ரோடு யாருங்க கேட்டது? ரோடு இருக்கிற ரோட்டில் போகலான்னு போகலாமே.
சரிங்க.
நீங்கள் ரோடு எவ்வளோ போட்டாலும் அது நடக்கிறது நடக்க தானே செய்யுது. விலையேற்றதுனால மோட்டார் வாகனங்களுக்கு கம்மியாக போயிருங்க. அதனால் ஒன்று விலையேற்றதுனால நட்டம் வந்து ஓனருக்கு தான். அவர் இருக்க இருக்க முதல்ல குறைச்சிக்கிட்டு தான் போகணும். அவரும் திரும்ப நம்மளை மாதிரி டிரைவராக தான் ஆகணும். அதானே ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. ரெண்டு ரூபா குறைச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு ரூபா குறைச்சதுனால டோ ஆ அதான் சொல்கிறேன், tollgate இது அதை குறைச்சி இதில் ஏற்றுறதுக்கு அது அது டீசல் விலை அப்படியே இருந்துருக்கலாமே. அது வந்தால் தான் தெரியும், யார் அதுக்கப்புறம் தான் தெரியும்.
இது எது வந்தா என்ன, யார் வந்தா என்ன செய்ய போறாங்க என்னன்னு தெரியலையே. ஃபுல்லா டிரைவர்களுக்கு தான் இப்போ இதே ஃபுல்லா என்னது இப்போ யார் வந்தாலும் என்ன செய்கிறது?
சரி, சரி.
இப்போ இந்த இப்போ போட்டாங்க பத்து வருஷம் ஏழு வருஷம்ன்ட்டு எல்லாம் அவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா இப்போ எல்லாம் இது நடக்க நடக்காதுல்லண்ணா.
அது எப்
ஏற தான் செய்யும். வேறு என்ன பண்ண, லாரி வாடகை ஏறுது, அது ஏறத்தான் செய்யும். அதுக்குள்ள எந்த காலத்துலேயும் முடியாது. க கவர்மெண்ட் என்றைக்கு நஞ்சம் வாங்காது, அவனுக்கு ஏலத்தில் விடுதோ அன்றைக்கி தான் அதோட முடிக்கணும். ரோடு போட்டால் அவன் உண்டான கட்டணம் எடுத்துக்கிறான். மறுக்க முப்பது வருஷத்துக்கு அரசியல்வாதி காசு வாங்கிக்கிறான், அதனால் இருக்குது. காசு வாங்குறாங்க, அவன் டெண்டர் எடுக்கிறான், அதனால் வேறு வழி இல்லை. அவன் கட்டுப்படி ஆகிறதுன்னு டெண்டர் விட்றாங்க.
பாலை எதுக்கு விட்றாங்க? முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு காசு வாங்கிக்கிறாங்க, அதனால் போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு தொண்ணூறு சதவீதம் உயரத்தான் செய்யும். வேறு வழி இல்லைல்ல. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கூடுறப்ப அதை என்னமே கொடுத்தனும் செய்யும். இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ண வேணாமான்னு ஓனருக்கு தான் முடிவு பண்ணணும். நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?